GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாதத்துடைய பிற்பகுதி சிறப்பானதாக விளங்கும்னு நம்ம சொல்லலாம். வழக்கம் போல இருக்கிற உத்தியோக பளு அல்லது தொழில் பளு உங்களுக்கு இருந்தே தான் தீரும். அது ஜூலை 29க்கு மேலே தான் சரியாகும். அதனால் நீங்கள் பணியிடங்களில் மற்றவங்ககிட்ட பேசும்போது எச்சரிக்கையாக பேசணும். குறிப்பாக உங்களுக்கு கீழே பணிபுரியறவங்ககிட்ட மிகுந்த எச்சரிக்கையை கடைபிடிக்கணும். சக ஊழியர்கள்கிட்ட நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஏன்னா பொறாமையும் பொச்சரிப்புமா உங்கள் மேலே அவங்க இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு நிறையவே உண்டு. தொழிலிடத்துல வேலைகள் நிறைய இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் ஜூலை 29க்கு பிறகு இந்த வேலை பளு குறையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கும், லாபம் குறைவாக இருக்கும். ஆனால் ஒரு கான்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு தொழில் நடந்துக்கிட்டே இருக்கிற வாய்ப்புகள் உண்டு. சில தாமதங்களும் சில மந்தத்தனமும் தொழிலில் அடிக்கடி பிரச்சனை பண்ணுதுன்னாலும் இது ஜூலை 29க்கு மேலே உங்களுடைய தொழில் தொடர்ந்து நல்லபடி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். குறிப்பாக இரும்பு தொழில் சம்பந்தப்பட்டவங்க, எரிபொருள் சம்பந்தப்பட்ட தொழிலை செய்கிறவங்க, மார்க்கெட்டிங் தொழிலை செய்கிறவங்க, ஆலயம் தொடர்பான தொழில்களை செய்கிறவங்க, விவசாயம் தொடர்பான தொழில்களை செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஜூலை 29லேருந்து மிகப்பெரிய ரொம்ப ஏற்றமான ஒரு தருணமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் நிறையவே ஏற்படும். அது உங்களுக்கு மன வருத்தத்தை ரொம்ப கொடுக்கும். குடும்பத்தில் சந்தோஷங்கள் அவ்வப்போது ஏற்பட்டாலும் கூட போராட்டங்களும் இருந்துக்கிட்டே இருக்கும். கணவன் மனைவி மத்தியில் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும். அது ஜூலை 29க்கு மேலே குறையும். ஜூலை 29க்கு மேலே குடும்பத்திலேயே கொஞ்சம் இணக்கமான போக்கும் ஏற்படலாம். தாய் தந்தையோடைய உடல்நல நீங்கள் கவனம் எடுத்துக்கிறது நல்லது தான். அவங்களுக்கு சிறு சிறு அசௌகரியங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை நீங்கள் கேர் எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது. பிள்ளையோட போக்கில் முன்னேற்றங்கள் தென்படும். முன்ன காட்டிலும் கொஞ்சம் பிள்ளைகள் சுறுசுறுப்பாக இயங்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அவங்களுடைய கல்வி நிலையும் கொஞ்சம் மேன்மைப்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமா ஆதாயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது ஜூலை 29 மேலே நடக்கிறதுக்கான வாய்ப்பு.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமையை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வணங்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் பெருமாள்.